கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட வேணும். ஊறுகாயும் தயிரும் குழச்சி சாப்பிடுவோம். ம் இப்படி நீங்கள் அரிசி பருப்பு சாதம், அதாவது இது கடலை பருப்பு சாதம், துவரம் பருப்புலேயும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. கடலை பருப்பு போட்டு கொங்கு நாட்டு அரிசி பருப்பு சாதம். Yes, for you.
Point.
Yeah, Amama bought it.
Can I have some more?
Yeah, I don't have.
Yeah, you have more. Then this
இதுக்கு ஊறுகாயும் தயிரும் விட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்டாக இருக்கும். எனக்கு ஊறுகாய் சுடுகுது. இது ரசமும் ஊற்றி சாப்பிடலாம், சும்மாவும் சாப்பிடலாம். ம் ஜம்மி. இப்போ நான் வந்து அரிசி கடலை பருப்பு சாதம் செய்ய போகிறேன். இப்போ கடலை பருப்பு எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தக்காளி வெட்டி கொள்ளுவோம். நான் எனக்கு மட்டும்தான் செய்ய போகிறேன். அப்போ மூன்று தக்காளி எனக்கு போதும். தக்காளியை இப்படி கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்ட வேண்டும். துவரம் பருப்பு சாதம் எல்லாம் செய்து நான் போட்டிருக்கிறேன் இந்த வீடியோவில். கீரை சாதம் எல்லாம் நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து அரிசி பருப்பு சாதம் என்று சொல்லி கடலை பருப்பை வச்சு ஒரு சாதம் செய்ய போகிறேன். இப்போ இதில் வந்து சின்ன சீரகம், ரெண்டு செத்தல் மிளகாய், மல்லி, மிளகு இவ்வளவும் வறுக்காமல் அப்படியே இருவல் நொறுவலை அரைச்சி கொள்ளுவோம்.
தாளிதத்துக்கு ரெண்டு வேலி, கருவா, ரெண்டு ஸ்டார் அனீஸ், கிராம்பு, ரெண்டு செத்தல் மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச மல்லி, மிளகு, சின்ன சீரகம், செத்தல் மிளகாய் அரைச்சி வச்சிருக்கிறேன். இதோட கொஞ்சம் பூண்டு, இந்த பூண்டையும் சேர்த்து அரைச்சி கொள்ளுவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் பூ பூண்டு போட்டு இதோட சேர்த்து இடித்து கொள்கிறேன். இது கிட்டத்தட்ட ரசத்துக்கு போடுற மாதிரி நாங்கள் இடிச்செடுத்து கொள்ளணும். அறுவல் நுறுவலாக இருந்தால் போதும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கொள்கிறேன். இதில் வந்து தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை முழுசாக போடலாம். எனக்கு வந்து வெட்டி ரெண்டு பாதியாக வெட்டி போட்டால் தான் சோறு வந்து வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டிலேயே இந்த மல்லியில் வந்து ஒரு சாடிக்குள்ளே போட்டு வளர்க்கலாம். ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கே மல்லியில் வளர்த்து கொள்ளலாம், வளர்த்தெடுத்து கொள்ளலாம். கடையில் வேண்டணுமென்ற அவசரம் இல்லை.
இந்தியாவில் இந்த இதை முழுசு முழுசாக தான் போடுவினோம். கொங்கு நாட்டு கடலை புரியாணி என்று சொல்லுவினோம், பருப்பு சாத புரியாணி என்று சொல்கிறவ. இப்போ சின்ன வெங்காயத்தை எனக்கு ரெண்டாக கட்டி போடத்தான், இப்படி கட் பண்ணி வெட்டி போடத்தான் விருப்பம். இந்தியாவில் வந்து முழுசு முழுசாக போடுவினோம். அவை எல்லா கறிகளுக்கும் முழுசாக தான் இந்த வெங்காயத்தை போடுறது. நாங்கள் இப்படி வெட்டி போட்டால் தான் சோறு வந்து வாசமாக இருக்கும். கொங்கு நாட்டு பருப்பு சாதம் என்று சொல்லுவினோம். கடலை பருப்பில் தான் இது செய்வினோம். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு நல்ல சத்து. கடலை பருப்பு வந்து புரோட்டீன். நான் கொஞ்சம் நெய் விட்டு கொள்கிறேன். நீங்கள் எண்ணெயும் விடலாம். கடலை எண்ணெயில் செய்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குமா. பாருங்க மக்களே, தீமூல வாங்கினான் ஒரு பட்டர் டிஷ். இது நீங்கள் தேமூல எல்லாம் வாங்கலாம்.
எக் வந்து விதம் விதமாக கட் பண்ணலாம். கட்டர் இப்போ பட்டை போட்டுக்கொள்கிறேன். ஸ்டார் அனீஸ், கிராம்பு, செத்தல் மிளகாய், பேலி, பெரிய சீரகம், கடுகு, கல்பாசி. நான் நெய்யில் வதக்கி கொள்கிறேன். உங்களோட கடலை எண்ணெய் இருந்தால் கடலை எண்ணெயில் வதக்கி சாப்பிட்டா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பு சாதம். நாங்கள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு முழுசாக வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது வந்து மல்லி, சின்ன சீரகம், பூண்டு, மிளகு இடித்து வச்சுருக்கிறேன். மல்லியில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கடலைப்பருப்பு கா கப்பும் ஒரு கப் சீரக சம்பா அரிசி. பொன்னி அரிசியில் செய்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், உப்பு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் அரை வதங்கல் வதங்கினா போதும். இப்போ புதினா இலை போட்டுக்கொள்கிறேன், மல்லி இலை போட்டுக்கொள்கிறேன். இப்போ தக்காளி போட்டுக்கொள்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதக்க தேவையில்லை. இப்போ ஒன்றரை கரண்டி உப்பு போனால் இன்னொரு அரை கரண்டி உப்பு போட்டுக்கொள்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு கொதி வந்துட்டுது. இனி அரிசியை போட்டுக்கொள்ளலாம். இந்த மல்லி, மிளகு, சீரகம், உள்ளி எல்லாம் குத்தி போட்டால் அந்த சாதம் வந்து மீன் குழம்பு மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். இதுதான் கொங்கு நாட்டு அரிசி பருப்பு சாதம் என்று சொல்லுவார்கள்.
இப்போ டூ விசில் விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க மக்களே, டீமூவில் இப்படி ஒரு தாச்சி வாங்கினான். இது வந்து நைன் டாலர்ஸ். பாருங்க, ஒரு குட்டி தாச்சி. இது வந்து முட்டை கட் பண்ணுறது. குட்டி கரண்டி ரெண்டு வாங்கினான், ஒவ்வொன்று த்ரீ டாலர்ஸ். இது ஒரு கட்டர், இது மேஷ்மெலோ கட் பண்ணலாம். ஒரு லாஸ்டிக் கொஞ்சம் வாங்கினான். இங்கே லாஸ்டிக்கெல்லாம் விலை. இதில் வந்து மூன்று பாக்ஸ் தந்தவ. நான் வந்து டீமு வாடிக்கையாளர்ன்றபடிய இது வந்து எனக்கு ஜீரோ டாலருக்கு தந்திருக்கிறான். இதுதான் எனக்குள்ள இதுக்குள்ள நன்மை உண்டு. நான் டீமுல சட்டைகள் எல்லாம் வாங்குறேன். நான் ரெண்டு விசில் வந்துட்டுது, ஓஃப் பண்ணிட்டேன். பாருங்க, கடலை பருப்பு சாதம் எப்படி வந்திருக்குண்டு, சூப்பராக வந்திருக்கு. கடலை பருப்பு சாதம் ரெடி. கொங்கு நாட்டு கடலை பருப்பு சாதம் ரெடி. நான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டேன். நான் இப்போ ஒன் கப் ரைஸுக்கு டூ கப்ஸ் வாட்டர். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், இன்னொரு ஒன்றரை கப் விட்டால் கூடுதலாக அவியும். இது நல்லா உருது உதிரி உதிரியாக பாருங்க, ஒட்டாமல் வந்திருக்கு, அடிப்பிடிக்கவும் இல்லை. ம் நல்லா. ஆனால் கடலை எண்ணெயில் செய்கிறேன்னு சொல்லினோம். நிறைய பூண்டு போடணும். பூண்டும் சின்ன வெங்காயம் போட்டு செய்தால் சூப்பர் டேஸ்ட். எனக்கு மெட்ராஸில் இருந்த ஞாபகம் வந்தது. அப்போ இந்த வளையல் வாங்கி போடணுமெண்டு வளையல் வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ வெளிநாடுகள்லையும் கள்ளர் கூட.
இது ரெண்டா சுகம், ஒரு பயமும் இல்லை. ம் இந்த கடலை பருப்பு கடிபட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.